Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டாமல் இருந்தா தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணாமல் இருந்தா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். முக்கியமான ஒரு எபிசோடுங்க, அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் நம்ம நிலைமை எப்படித்தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னா எல்லாருமே வெளியில இருக்கும்போது அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், அதை ஒழிச்சு கட்ட போறோம், இதை ஒழிச்சு கட்ட போறோம் அப்படின்னு வாயால மட்டும்தான் வடை சுடுவாங்க போல இருக்கு. இந்த அரசாங்கமும் மக்களுக்கு எதுவும் பண்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாட்டுல இருக்கக்கூடிய 10 மாவட்டங்கள் எடுத்து ஒரு ஆய்வு ஒன்று நடக்குது. எதுக்குன்னு தெரியுமா? அடிப்படை தேவையை, அதுவும் உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு யாரெல்லாம் கடன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பிளேன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு வலையமைப்பு இந்த ஆய்வுல ஈடுபடுது. அதுல திடுக்கிற தகவலா என்னன்னு தெரியுமா? அந்த 10 மாவட்டத்திலையும் 32% குடும்பங்கள் வந்து உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு கடன் வாங்குறாங்க அப்படின்னு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த ஆய்வினுடைய நிறுவனத்தினுடைய ஆராய்ச்சி அதிகாரி ஷஹாரி விஜயசிங்க தான் இதை வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு கடந்த ஆண்டு மே, ஜூன் அதோட ஜூலை மாதங்கள்ல நடந்திருக்கு. குறிப்பா முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, பதுளை, ரத்னபுரி, காலி, நுவரெலியா, கொழும்பு, அனுராதபுரம் அதோட புத்தளம் மாவட்டத்தையும் உள்ளடக்கி ஒட்டுமொத்தமா 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளைத்தான் இதுக்குள்ள எடுத்திருக்காங்க. மிக முக்கியமாக இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டங்கள்ல குறிப்பா கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொலன்னாவ மற்றும் மகரகம பிரதேச செயலாளர் பிரிவுகளை எடுத்தோம்னா இந்த கணக்கெடுப்புல ரொம்பவே தீவிரமா கடன் வாங்குறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது நிலையான வருமானம் இவங்களுக்கு கிடையாது. அதாவது 62% மக்களுக்கு நிலையான வருமானம் கிடையாதுன்றதால இப்படி கடன் வாங்குறாங்க. அத்தோட கிட்டத்தட்ட 57% பேருக்கு உணவு பாதுகாப்பே கிடையாது அப்படின்னு அம்பலமாகி இருக்கு. குறிப்பா இந்த பிரதேச செயலாளர் பிரிவுகள் எடுத்தோம்னா 35% வீட்டு உரிமையாளர்கள் இருக்காங்க தானே, அவங்களுடைய மாத வருமானம் 49,589 விட குறைவா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொழும்புல இருக்கும்போது எப்படி செலவுகள் வரும், இந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி வாழ்க்கை செலவு ஈடு கட்டுறது, அதனால கடன் வாங்கித்தான் ஆகணும்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையும் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த கணக்கெடுப்புல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? தங்களோட வருமானத்துல 42% தாண்டி எங்களுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யறதுக்காகவே, அதாவது உணவு வாங்குறதுக்கே செலவாயிடுது. அதே நேரத்துல 6% தான் எங்களுக்கு ஹெல்த்துக்காக ஒதுக்க முடியும், அத்தோட பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்காக 9% ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கெடுக்கப்பட்ட குழுவில் 31.7% பேர் உணவு வாங்குறதுக்கு கடன் வாங்குறதா அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அத்தோட தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தங்க நகைகளை அடகு வைக்கிறதும், அத்தோட தங்களுடைய இருக்கக்கூடிய பூர்வாங்க சொத்துக்களை விற்பனை செய்யறதும், அதையும் தாண்டி கடன் வாங்குறதுமாக உணவு தேவைக்காகவே, அதாவது உணவுக்காகவே பணத்தை இப்படியாக தேடிக்கொள்றார்கள் என்பதுதான் அதிர்ச்சியான தகவல். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.